பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, 6 வானங்களை கடந்து 7வது வானத்துக்குள்ளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகும்போது அங்கும் அதே மாதிரி தான் நடக்குகிறது. 7வது வானத்தின் கதவு திறக்கப்பட்டது. ஏன் கேள்விகளுக்கு பின்னாடி யார் இது என்பதாக கேட்கிறாங்க. நான் தான் ஜிப்ரீல் என்பதாக சொல்கிறாங்க. உடன் அதாவது கூட யாரும் வந்திருக்கிறாங்களா என்பதாக கேட்கிறாங்க. ஆம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறாங்க என்று சொன்ன உடனே கதவு திறக்கப்பட்டது, அனுமதி வழங்கப்பட்டது, வரவேற்கப்பட்டது. 7வது வானத்துக்குள்ள போறாங்க. அங்க 7வது வானத்துல ஒரு ஆச்சரியமான ஒரு காட்சியை பார்க்கறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மஸ்ஜித் மாமூர் என்று சொல்லக்கூடிய மாமூர் பள்ளிவாசல், அந்த மாமூர் பள்ளிவாசலுக்கும் நம்ம ஹரம் ஷெரீஃபுக்கும் நேர் தொடர்பு உண்டு. ஹரம் ஷெரீஃபுக்கு நேர மேலே 7 வானங்களுக்கு மேலே இந்த மஸ்ஜித் மாமூர் பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த மாமூர் பள்ளிவாசல் எப்படி இருக்கும் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் அந்த மாமூர் பள்ளிவாசலை தவாஃப் செய்கிறாங்க. அந்த மாமூர் பள்ளிவாசலை போய் தொழுகிறாங்க. அந்த 70,000 மலக்குமார்கள் திரும்ப வர மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் அந்த மாமூர் பள்ளிவாசலுக்கு போய் வர்றாங்க, தொழுகிறாங்க. ஆனால் ஒரு நாள் வந்தவங்க மறுநாள் வரமாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் அல்லாஹ் புதிது புதிதாக படைக்குகிறான். அந்த மலக்குமார்களுடைய தவாஃப் செய்கிற இடம்தான் அந்த மாமூர் பள்ளிவாசல். அப்போ அந்த மாமூர் பள்ளிவாசலை பார்க்குறாங்க, அவ்வளோ அழகாக காட்சி தந்தது. அதை பார்த்து கொண்டு இருக்கும்போது அந்த மாமூர் பள்ளிவாசலுடைய சுவத்தில் ஒருவர் சாய்ந்து உட்கார்ந்திருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட யார் இது என்பதாக கேட்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹுவ அபூக்க, அவங்க தான் உங்க தந்தை, அவங்க வம்ச வழியில தான் நீங்க வந்தீங்க, அவங்க வம்ச வழியாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து தான் உங்களுடைய தகப்பனார் பிறந்தார். நிச்சயமாக அந்த தகப்பனாருடைய வழியில் பிறந்தவங்க தான் நீங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உங்களுடைய ஐயா, உங்களுடைய பாட்டனார். நிச்சயமாக சலாம் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்லி சலாம் சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஅலைக்கும் சலாம் யா புனை என்பதாக சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரவேற்கிறாங்க. வரவேற்றுட்டு சொன்னாங்க, உங்களோட உம்மத்துக்கு என்னுடைய சலாமை எத்தி வைங்க, உங்க உம்மத்துட்டு சொல்லிருங்க, சொர்க்கம் என்பது காலி மைதானம், சுபஹானல்லான்னு சொல்ல சொல்லுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்ல சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்ல சொல்லுங்க. ஒவ்வொரு தஸ்பீஹுக்கும் இந்த காலி மைதானத்தில் அவருடைய பிளாட்டில், அவருடைய பேருள்ள அந்த பிளாட்டில் மரங்கள் நடப்படுகிறது, மரங்கள் நட்டு அது பூஞ்சோலையாக மாற்றப்படுகிறது. இந்த செய்தியை உங்க உம்மத்துக்கு சொல்லிருங்க என்பதாக சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம். அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு நல்லொருள் புரிவானாக. ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நம்மை நினைத்திருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கச் செய்வானாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட உரையாடி விட்டு அடுத்த பயணத்துக்கு தயாராகிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நல்லொரு புரிவான்.